ஹாய் நண்பா நண்பீஸ். ரேஷன் கார்டு ஹோல்டர்ஸ்க்குலாம் ஒரு குட் நியூஸு. இனி உங்க ரேஷன் கார்ட வந்து நீங்க ரேஷன் கடைக்கு எடுத்துட்டு போகணும்னு அவசியம் இல்ல. இந்த ஒரு மொபைல் அப்ளிகேஷன் இருந்தா போதும். நீங்க ஈஸியா ரேஷன் கடையில பொருட்கள் வாங்க முடியும். அது என்ன எல்லாமே டீட்டெயிலா அந்த பதிவுல பார்க்கலாம். எல்லாருக்குமே தெரியும், அந்த ரேஷன் கார்டு யூஸ் பண்ணி தான் ரேஷன் கடையில வந்து பொருள் வாங்க முடியும். ரேஷன் கார்டு ஸ்கேன் பண்ணி தான் பொருட்கள்லாம் குடுக்குறாங்க. ரேஷன் கார்டு ஸ்கேன் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் உங்க கைரேகைய ஸ்கேன் பண்ணுவாங்க. இது ரெண்டுத்தையும் வந்து நீங்க ஸ்கேன் பண்ண அப்புறம் தான் பொருட்கள் வந்து வாங்க முடியும். ஆனா, இனிமேல் பார்த்தீங்கன்னா, இந்த ரேஷன் பொருட்கள் வாங்க ரேஷன் கார்டு, ஸ்மார்ட் கார்டு இதெல்லாம் எதுவும் தேவையில்லன்னு சொல்றாங்க. இதற்காக அரசாங்கம் ஒரு புதிய அப்ளிகேஷன் வந்து அறிமுகம் பண்ணியிருக்காங்களாம். அந்த அப்ளிகேஷன் இருந்தாலே போதும் பொருட்கள் வாங்க முடியும்னு சொல்றாங்க. அந்த அப்ளிகேஷன் நேம் என்னன்னா, நம்ம சென்ட்ரல் கவர்மெண்ட் லான்ச் பண்ண mera ration two point zero mera ration two point zero இந்த அப்ளிகேஷன் நீங்க டவுன்லோட் பண்ணி இன்ஸ்டால் பண்ணிக்கணும். இந்த அப்ளிகேஷன் கூகுள் ப்ளே ஸ்டோர்ல அவைலபிளா இருக்கு. இந்த அப்ளிகேஷனை இன்ஸ்டால் பண்ணிட்டீங்கன்னா, அதுக்கப்புறம் உங்க ஆதார் நம்பர், ஒரு சில இன்ஃபர்மேஷன்லாம் கேட்கும். அத கேட்டு அப்புறம் ஓடிபிலாம் வெரிஃபை பண்ண அப்புறமா இதில நீங்க உள்ள என்டர் ஆக முடியும். அதுக்கப்புறம் ரேஷன் கார்டுடைய டிஜிட்டல் ஃபார்ம் பார்த்தீங்கன்னா, அந்த டிஸ்ப்ளேல ஷோ ஆகும். அத ரேஷன் கடையில காட்டி பொருட்கள் வாங்க முடியும்னு சொல்றாங்க. இனி உங்க ரேஷன் கார்டு தொலைந்து விட்டாலோ, இல்ல அவசரத்தில வந்து ரேஷன் கார்டு மறந்துட்டு நீங்க வீட்லயே வச்சுட்டு போயிட்டாலோ பரவால்ல. இந்த அப்ளிகேஷன் உங்க மொபைல்ல இருந்தா இத காட்டி நீங்க ரேஷன் கடையில பொருட்கள் வாங்க முடியும்னு சொல்றாங்க. இந்த அப்ளிகேஷன் ஓப்பன் பண்ணி உங்க ரேஷன் கார்ட நீங்க காட்டுனீங்கன்னா, அதில இருக்க கியூஆர் கோட இவங்க ஸ்கேன் பண்ணி பொருட்கள் கொடுக்க முடியும்ன்ட்டு நம்ம அரசாங்கம் சொல்றாங்க. இதில முக்கியமா யார் ரேஷன் கார்டு ஹோல்டர்ஸோ, ரேஷன் கார்டுல எந்த மொபைல் நம்பர் குடுத்தீங்களோ, அந்த மொபைல்ல தான் பார்த்தீங்கன்னா, இந்த அப்ளிகேஷன் டவுன்லோட் பண்ணி இன்ஸ்டால் பண்ணணும். இன்ஸ்டால் பண்ணிட்டு அதே மொபைல் நம்பர், ஆதார் நம்பர் குடுத்து நீங்க வந்து என்டர் ஆனீங்கன்னா, உங்களுக்கு வந்து ரேஷன் கார்டுடைய டிஜிட்டல் ஃபார்ம் ஷோ ஆகும். இத நீங்க காட்டி வந்து ரேஷன் பொருட்கள் பெற முடியும். ஸோ இந்த அப்ளிகேஷன் முன்னாடி இருந்து இருக்கு. பட் அரசாங்கம் பார்த்தீங்கன்னா, இப்போ அந்த ரேஷன் கார்டு விஷயமா ஒரு தெளிவுபடுத்தியிருக்காங்க. ரேஷன் கடைக்கு போறப்போ ரேஷன் கார்ட மறந்துட்டாலும் இந்த அப்ளிகேஷன் காட்டினா போதும்னு சொல்றாங்க. இந்த பதிவில் நான் கொடுத்த அப்டேட் வந்து யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். Thank you நண்பா நண்பீஸ்.